இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஐடி ஜாப்லேயோ இல்லை நான் ஐடி ஜாப்லேயோ கண்டிப்பாக இருப்பீங்க. நம்ம எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா காமனாக ஒரு ஆசை இருக்கும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா சொந்தமாக வீடு வாங்கணும் அப்படின்னு. ஸோ இந்த சொந்தமாக வீடு வாங்கணும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருப்போம். அப்போன்னு பார்த்து நீங்கள் வந்து ஒரு இன்ஸ்டாகிராமோ இல்லை ஃபேஸ்புக்கோ ஓப்பன் பண்ணுவீங்க. அப்போ ஏதோ யாருன்னே தெரியாத ஒரு ஃபினான்ஷியல் இன்வெஸ்டர் வந்து அவர் என்ன சொல்லுவார், அட்வைசர் என்ன சொல்லுவார் அப்படின்னா, நீங்கள் வீடெல்லாம் வாங்க தேவையில்ல, மாதம் மாதம் ஒரு பத்தாயிரம் ரூபாய் வந்து எஸ்ஐபியில் வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் போட்டுட்டு இருந்தீங்கன்னா அட் the rate of ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்டில் நீங்கள் வந்து ஒரு பதினஞ்சு வருஷத்தில் உங்களுக்கு வந்து ஒரு கோடி ரீச் ஆகல, நீங்களும் வந்து கோடீஸ்வரன் ஆகலாம் அப்படின்வாங்க. அது மேபி உண்மையாக கூட இருக்கலாம், நான் அதுக்குள்ளே போக விரும்பல. சரி, இந்த ஐடியா நல்லா இருக்கே நம்ம யோசிச்சுட்டு இருப்போம். அப்போன்னு பார்த்து நம்ம சொந்தக்காரங்க யாராவது வீட்டுக்கு வருவாங்க. அவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நான் வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி எங்கேயோ ஒரு இடம் வாங்கி போட்டேன், இப்போ மெட்ரோ வருதுன்னு சொல்லிட்டு அந்த இடம் ரேட்டு பார்த்தீங்கன்னா இப்போ டபுள் ஆயிடுச்சு. அதாவது இருபத்தஞ்சு லட்சத்துக்கு வாங்கி போட்ட இடம் இப்போ ஐம்பது லட்சமாக போகுது, இன்னும் ரெண்டு மூணு வருஷத்துல அது இன்னும் டபுள் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அப்போ நம்மளுக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன் வரும். அதாவது எப்பயோ கிடைக்க போகிற அந்த ஒரு கோடி எங்கே இருக்குது, இல்லை வித்தின் ஒரு ஃபோர் டு ஃபைவ் இயர்ஸ்லேயே வந்து நம்ம வந்து அந்த அளவுக்கு ரீச் பண்ண முடியுமே, நம்ம அப்போ லேண்டில் போடலாமா இல்லை வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் போடலாமான்னு குழப்பத்திலே இருப்போம். ஃபைனலாக நம்ம வந்து ஒன்று EMI எடுத்து வீடு வாங்குவோம், இல்லை இந்த மாதிரி ஃபினான்ஷியல் அட்வைசர் சொன்னாங்கன்னு சொல்லிட்டு மாதம் மாதம் பணத்தை வந்து ஏதோ ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் போட்டுன்னு இருப்போம். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, அப்பப்போ வந்து நம்ம அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி பார்ப்போம், பணம் வந்துச்சா ஏறிச்சா இல்லையா அப்படின்னு. ஸோ இது எல்லாமே வந்து நானுமே இந்த தப்பு பண்ணியிருக்கேன். அதுவும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நம்ம நேரமோ என்னமோ தெரியாது, நம்ம எதில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறோமோ அந்த தான் இப்போ சடனாக பீக்கில் போகும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து நீங்கள் கோல்டு கூட எடுத்துக்கலாம். ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கோல்டு வந்து இந்த அளவுக்கு பீக் போகும் அப்படின்னு யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. பட் இப்போ போகுது, இப்போ நம்மளால் வாங்க முடியல, அந்த அளவுக்கு வந்து அது பயங்கரமாக போயிடுச்சு. ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா சொந்த வீடு வாங்கலாமா வேணாமா, அப்படி வாங்குறதா இருந்தால் அதில் என்ன அட்வான்டேஜஸ் இருக்குது EMI போகிறதுனால, அப்படி போகாததுனால என்ன டிஸ்அட்வான்டேஜஸ் இருக்குன்னு தான் இந்த வீடியோவில் உங்கள்கிட்ட பேச போகிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட பேர் அஸ்வின். உங்களுக்கு கெரியர், செல்ஃப் டெவலப்மெண்ட் இல்லை பர்சனல் ஃபினான்ஸ் இதை பற்றி இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கீங்க அப்படின்னா என்னோட சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, ஓகே. இப்போ நான் வந்து வீடு வாங்கணும்னு முடிவு பண்ணிட்டேன். வீடு வாங்குறது நல்லதா கெட்டதான்னு என்ன கேட்டிங்கன்னா அது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு பெர்ஸ்பெக்டிவ் இருக்குது. நான் வந்து என்னோட ஓன் ஸ்டோரி ஒன்று சொல்கிறேன், அதுக்கப்புறம் அதில் இருக்க ப்ரோஸ் அண்ட் கான்ஸும் உங்களுக்கு சொல்கிறேன். டூ தௌசண்ட் நைன்டீனில் பார்த்தீங்கன்னா நான் வந்து எங்கள் ஃபேமிலியெல்லாம் சேர்ந்து நாங்கள் வந்து ஒரு வீடு வாங்கலாம் டிசைட் பண்ணோம், எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் சேர்ந்து. ஸோ அப்போ நாங்கள் என்ன யோசிச்சோம்னா, லேண்டோட வாங்க முடியாது. அதுவும் நாங்கள் இருக்கிற சென்னை புரசைவாக்கம் ஏரியா ஏரியாவில் பார்த்தீங்கன்னா லேண்டு வேல்யூ வந்து பயங்கர பீக்கில் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு ஃப்ளாட்டு வீடாவது சொந்தமாக வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து எங்களோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஒரு forty five to fifty lakhs கிட்ட வச்சுருந்தோம். வச்சிருந்தா கையில் இல்லை, அப்படி ஒரு மை மைண்டில் மட்டும் கணக்கு வச்சுருந்தோம். ஸோ ஒரு பத்து லட்சம் கூட நீங்கள் டவுன் பேமெண்ட் கட்டிட்டு மிச்சத்தை வந்து EMI போயிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு யோசனை இருந்தோம். ஸோ நாங்களும் வந்து நிறைய அப்பார்ட்மெண்ட் வீடு பார்த்துட்டு இருந்தோம். சில இதில் வந்து ஒரு காற்று வசதி இல்லை, பால்கனி இல்லை, இல்லை ஒரு சில இடத்துல ரெஸ்ட்ரிக்ஷன் நிறையா இருந்தது. ஸோ அதனால தள்ளி போயிட்டே இருந்தது. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு இடம் சொன்னாங்க, ஐ மீன் ஒரு வீடு தான் சொன்னாங்க, ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸுக்குன்னு சொன்னாங்க.
நாங்கள் வீடெலாம் போய் பார்த்தோம், எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது. பட் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் லேக்ஸ். அது நாங்கள் நினச்சதை விட இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போகுது, எக்ஸ்ட்ரா இல்லை ரொம்பவே போகுது. ஸோ அப்போ நாங்கள் யோசிச்சோம், இவ்வளோ காசு கொடுத்து அந்த வீடு வாங்கணுமா அப்படின்னு. சரி ஓகே, நம்ம மைண்டு வந்து அப்போதைக்கு வந்து லாஜிக்கெல்லாம் யோசிக்க தோணாது, கொஞ்சம் எமோஷ்னலாக தான் யோசிப்போம் வீடுன்றதால. சரி எனக்கு அப்போ ஏஜ் கம்மி தான், போக போக சேலரி இன்க்ரீஸ் ஆகும், ஸோ இப்போதைக்கு இஎம்ஐயில் எவ்வளோ வருதோ லோன் போட்டுட்டு மிச்சத்தை வந்து நம்ம அப்புறமா பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு நாங்கள் வந்துட்டோம். ஏன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தெரியாது, நீங்கள் வந்து ஹவுசிங் லோன் போடுறீங்க அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு ஒரு பத்து வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா எண்பது பர்சன்டேஜ் கிட்ட நீங்கள் வந்து இன்ட்ரெஸ்ட் தான் கட்டுவீங்க அப்படின்னு. இப்போ தான் வந்து நிறைய ஹவுசிங் ரிலேட்டட் அந்த இஎம்ஐ ரிலேட்டட் நிறைய அவேர்னஸ் வீடியோஸ் நிறைய வந்தது. அப்போ அதெல்லாம் இல்லை, பட் நாங்கள் அதெல்லாம் அப்பயே டிசைட் பண்ணிட்டோம். பட் அங்கே என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஃபார்ச்சுனேட்டாக அது அன்ஃபார்ச்சுனேட்டாக சொல்ல முடியாது, அந்த வீடு வந்து எப்படி சொல்கிறது, அங்கே நான்வெஜ் சமைக்கக்கூடாது, அங்கேயுமே சில ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இருந்தது. சரி ஒரு கட்டத்தில் வந்து வீடே வேணாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு ஒரு பத்து லட்சத்தை எடுத்து ஒரு லீஸுக்கு வந்து ஒரு வீட்டுக்கு வந்துட்டோம். ஸோ வீ லீஸுக்கு வந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து வாடகை கட்ட தேவையில்ல, மெயின்டெனன்ஸ் மட்டும் கொடுக்கணும். ஸோ நீங்கள் வந்து எப்போ வீடு காலி பண்ணிட்டு போகிறீங்களோ அப்போ வந்து அந்த பணத்தை வந்து உங்களுக்கு ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. இது நல்லா தான் இருந்தது. பட் என்ன ப்ராப்ளம்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நம்பிக்கையான பர்சன் கிட்ட கொடுக்கணும். நீங்கள் வந்து யார்கிட்ட வேணால் கொடுக்கலாம்னு சொல்லி நீங்கள் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நிறைய பேர் ஏமாத்துறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால கொஞ்சம் லீஸ் கான்செப்ட் நல்ல கான்செப்ட் தான், அதை பற்றி கூட நம்ம செப்பரேட்டாக அதை பற்றி பேசலாம். இப்போதைக்கு நீங்கள் வந்து நாங்கள் இந்த இந்த இது மாதிரி டிசைட் பண்ணி நாங்கள் வந்துட்டோம். ஸோ வந்ததுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா எங்களால் வந்து வீடே வாங்க முடியல. அதுக்கப்புறமும் லேண்ட் வேல்யூ பயங்கரமாக ஏறிட்டு தான் போச்சு. ஸோ இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இப்போ நான் அந்த நேரத்தில் வீடு வாங்கியிருந்தேன்னா எனக்கு அந்த இடத்துல என்ன அட்வான்டேஜ் ஆகிருக்கும், டிஸ்அட்வான்டேஜ் ஆகிருக்கும்னு நான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு டிஸ்அட்வான்டேஜ் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா என்னால் வந்து ஒரு ஜாப்லேருந்து இன்னொரு ஜாபுக்கு ஸ்விட்ச் ஆகிருக்க முடியாது. அதுவும் நான்லாம் பார்த்தீங்கன்னா மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் தான் முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு நான் வந்து ஜாப் தேடும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு ஏற்ற ஜாப் கிடைக்கவே இல்லை. பட் இருந்தாலும் ஏதோ மெக்கானிக்கல் ஃபீல்டில் கிடைச்சதுன்னு போனேன். அப்போ தான் என் கூட அந்த ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லாம் பார்த்தேன். அவங்களாம் பார்த்தீங்கன்னா ஐடி சிஎஸ்சி முடிச்சிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து ஐடியில் ஜாப் கிடைச்சது. வித்தின் ஒரு three to two to three இயர்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல சிடிசிக்கு போயிட்டாங்க. நான் அப்போ ரொம்ப பேசிக்கான சிடிசியில் தான் இருந்தேன். ஸோ அப்போ யோசித்தேன், சரி நம்மளும் ஏன் ஐடிக்கே போகக்கூடாது, அங்கே தான் நிறைய சேலரி தராங்க, என்னதான் மெக்கானிக்கல் இந்த கோர் ஃபீல்டில் கோல்டன் இதுன்னு சொன்னால் கூட பட் அந்த அளவுக்கு அங்கே ஏர்னிங்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு நானுமே வந்து என்னோட ஐடி ஜாப்க்கு வந்து கொஞ்சம் ஸ்விட்ச் பண்ணி அப்படியே உள்ளே வந்துட்டேன். பட் இதுவே நான் மட்டும் அந்த இஎம்ஐ எடுத்திருந்தேன் அப்படின்னா மாதம் நீங்கள் ஒரு முப்பதாயிரம் இல்லை இருபதாயிரம் இஎம்ஐ கட்டுற மாதிரி சுச்சுவேஷன் இருக்குது அப்படின்னா நம்மளால் ரிஸ்க்கு தைரியமாக எடுக்கவே முடியாது. அது ஒரு மெயின் டிஸ்அட்வான்டேஜாக நான் பார்ப்பேன். செகண்ட் டிஸ்அட்வான்டேஜாக நான் என்ன பார்த்துருப்பேன் அப்படின்னா எனக்கு வந்து ஒரு இன்செக்யூர் ஃபீல் இருந்துகிட்டே இருக்கும். என்னதான் நான் சொந்த வீட்டிலே இருந்தால் கூட at the end of the day வந்து இப்போ நான் பார்க்குற ஜாப் வந்து நிரந்தரமா, இன்னும் இருபது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு நான் இஎம்ஐ கட்டணுமே, அது வரைக்கும் எனக்கு வந்து இன்கம் வந்துட்டே இருக்கணுமேன்னு சொல்லிட்டு நான் இருக்கிற ஜாப்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இன்செக்யூராக ஃபீல் கண்டிப்பாக இருந்துகிட்டே இருக்கும். அது நம்ம சப்கான்ஷியஸ் மைண்டில் வந்து அது ஃபீல் ஆகிட்டே இருக்கும். ஸோ இதனால் வந்து ஒரு க்ரோத் மைண்ட் செட்டுக்கே என்னால் வந்திருக்க முடியாது. யூடியூப் சேனலை கூட ஓப்பன் பண்ணியிருப்பேனான்னு எனக்கு தெரியாது, அந்த அளவுக்கு இருந்திருப்பேன்.
மூணாவது என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரே அசட்டை நம்பி போட்டிருப்பீங்க. அதாவது நீங்கள் கோல்டு ஐ மீன் நீங்கள் ஒரு வீடு வாங்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கு மாதம் இருபதாயிரம் முப்பதாயிரம் உங்களுக்கு கட்டணும்னு ஒரு எண்ணம் வந்துருச்சு அப்படின்னா உங்களால் வேறு ஃபண்ட்லேயோ இல்லை வேற ஒரு கோல்டுலேயோ இல்லை வேற ஒரு லோ லேண்ட்லேயோ உங்களால் இன்வெஸ்டே பண்ண முடியாது. உங்களுக்கு வந்து மாதம் மாதம் கட்டணும்னு ஒரு மைண்ட் செட் இருக்குது அப்படின்னா சில பேர் சொல்லுவாங்க, நீங்கள் வந்து இருபதாயிரம் மட்டும் EMI கட்டிட்டு மிச்ச பத்தாயிரத்தை வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டில் போட்டுட்டு அது பதினஞ்சு வருஷம் கழிச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல இன்ட்ரெஸ்ட் வரும் அப்படின்னு. பட் நம்மளுக்கு பதினஞ்சு வருஷம் கழிச்சு மார்க்கெட் எப்போ எப்படி இருக்கும்னு நம்மளால சொல்லவே முடியாது. ஸோ அதனால நம்ம அந்த ரிஸ்க்கும் நம்மளால எடுக்க முடியாது. ஸோ இதெல்லாம் தான் நான் வந்து ரொம்ப பெரிய டிஸ்அட்வான்டேஜாக பார்ப்பேன் நீங்கள் வீடு வாங்குறதா இருந்தீங்க அப்படின்னா. அதை விட முக்கியமான விஷயம் என்ன நான் சொல்லுவேன்னு பார்த்தீங்கன்னா, வீடு வாங்குறதை விட அந்த வீடை வாங்கிட்டு அதை மெயின்டைன் பண்ணுறது அதை விட கஷ்டம். ஏன்னா நம்ம வந்து சில பேர் நினைப்பாங்க, நான் வீடு வாங்கி அதை வந்து வாடகைக்கு விடுவேன் அப்படின்னு. பட் வாடகைக்குமே விட்டால் கூட நம்ம பார்த்துக்கிற மாதிரி நம்ம வீடை பார்த்துப்பாங்களான்னு தெரியாது. ஸோ இதெல்லாம் வந்து டிஸ்அட்வான்டேஜ். அதுக்கப்புறம் அட்வான்டேஜ் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து எனக்குன்னு வந்து ஒரு டிசிப்ளின் வந்து இருக்கும். இப்போ நம்ம வந்து சொல்லுவோம்ல, சேலரியில் வந்து ஒரு twenty five percentage thirty percentage வந்து சேவிங்ஸ்க்கு எடுத்து வைக்கணும் அப்படின்னு. பட் இப்போ நம்ம நிறைய பேர் எடுத்து வைக்க மாட்டோம். ஏன்னா நம்மளுக்குன்னு ஒரு கமிட்மெண்ட்டே இருக்காது. அந்த கமிட்மெண்ட் இல்லாதனால என்ன பண்ணுவோம் அப்படின்னா, நம்ம கண்ணா பின்னான்னு கொஞ்சம் செலவு பண்ணுவோம். சரி இந்த மாதம் விட்டுடலாம், அடுத்த மாதம் நம்ம வந்து ஸ்ட்ரிக்டாக இது பண்ணி அதை வந்து பேலன்ஸ் பண்ணிடலாம் அப்படின்னு. பட் அது மேலே இருக்கவே முடியாது. பட் இதுவே நீங்கள் வந்து EMI எடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் டிசிப்ளினாக இருக்கீங்களோ இல்லையோ, நீங்கள் கண்டிப்பாக பணத்தை கட்டியே ஆகணும். மாதம் ஒன்றாந்தேதி இந்த சேலரி கிரெடிட் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக இஎம்ஐக்கு அந்த பணத்தை கொடுத்துருவீங்க. மிச்சம் இருக்க பணத்தை வச்சு தான் நீங்கள் லைஃப் ஸ்டைல் ரன் பண்ணுவீங்க. ஸோ அந்த சேவிங்ஸ்ன்ற மைண்ட் செட் வந்து வீட்டுக்கு போகிறதுன்றது ஒரு சேவிங் தான் அதுவுமே. ஸோ அது வந்து வீடு EMI இருந்தால் தான் அது சில பேர்னால பண்ண முடியும். இல்லைன்னா சில பேர் கண்ணா பின்னான்னு செலவு பண்ணிட்டு தான் இருப்பாங்க. செகண்ட் வந்து என்ன, செகண்ட் அட்வான்டேஜாக நான் என்ன பார்ப்பேன் அப்படின்னா, அகெயின் எனக்கு என்னதான் ஜாபை நினச்சி இன்செக்யூராக இருந்தாலும் ஒரு ஹவுசிங் லோன் முடியும் போது பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து கொஞ்சம் செக்யூராக ஃபீல் ஆகும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்குன்னு வந்து சொந்தமாக ஒரு வீடு இருக்குது அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட நான் வந்து கொஞ்சம் ஹாப்பியாக இருப்பேன். ஏன்னா நான் வந்து வாடகை கட்ட தேவையில்லை, எதுவும் பண்ண தேவையில்லை, நான் என்ன என்ன ஜாப் வேணால் எனக்கு பிடிச்சது பண்ணிக்கலாம். Because எனக்குன்னு வந்து பெரிய லைபிலிட்டி எதுவும் இல்லை, நான் ரெண்ட் எதுவும் கொடுக்க தேவையில்லை. ஸோ நான் சம்பாதிக்கிறது எல்லாமே சேவிங்ஸ் தான் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் இருப்பேன். மூணாவது வந்து நம்ம ரிலேட்டிவ்ஸ்லாம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ வாடகை வீட்டில் இருந்தால் ஏதோ நம்ம ஏதோ ரொம்ப கஷ்டப்படுற மாதிரி அவங்க வந்து ஹெல்ப் பண்ணுற மாதிரிலாம் சீன் போடுவாங்க. பட் இதுவே நீங்கள் வந்து ஒரு சொந்த வீட்டில் இருக்கீங்கன்னு பார்த்தீங்கன்னா அதுக்கும் அதே மாதிரி தான், உனக்கு என்னப்பா நீ சொந்த வீட்டில் இருக்க அதனால பேசுவ அப்படின்னு சொல்லுவாங்க. என்னன்னா கொஞ்சம் ரிலேட்டிவ் சைடில் கொஞ்சம் மதிப்பாங்க சொந்தமாக வீடு இருக்குது அப்படின்னா. நம்ம வந்து பேங்க்ல எவ்வளோ பேலன்ஸ் இருக்குது அதெல்லாம் அவங்க பார்க்க மாட்டாங்க, நம்மளும் சொல்ல போகிறது இல்லை. பட் உனக்குன்னு என்ன ஃபிசிக்கல் அசெட் இருக்குது அதை பார்த்து தான் நம்மளை வந்து ஜட்ஜ் பண்ணுவாங்க. ஸோ அது ஒரு அட்வான்டேஜாக சொல்லுமான்னு கேட்டிங்கன்னா மேபி அது ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து அட்வான்டேஜாக நான் சொல்லுவேன். ஸோ இதை தவிர்த்து நீங்கள் வந்து இப்போ நான் சொன்னதை வச்சு, அதாவது நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து EMI போடுறீங்க அப்படின்னா எடுத்தோடனே வந்து ஒரு வீடு வந்து ஒரு செவன்ட்டி லேக்ஸ், நான் வந்து ஒரு பத்து லட்சம் பதினஞ்சு லட்சம் கட்டிட்டு மிச்சம் இருக்கிற ஒரு ஐம்பத்தஞ்சு லட்சத்துக்கு EMI போடுறேன்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப பெரிய ரிஸ்க். நீங்கள் ஒரு பர்சன்டேஜ் வச்சா கூட ஐம்பத்தஞ்சாயிரம் கிட்ட கட்டணும். மோஸ்ட்டாக அப்படி யாரும் பண்ண மாட்டீங்க. பட் எனக்கு தெரிஞ்சு குறைஞ்சது முப்பதாயிரம் நாற்பதாயிரத்துக்காவது EMI வந்து கட்டுற ஆளும் இருந்துட்டு தான் இருக்காங்க.
ஸோ அவ்வளோ ரேட்டு கொடுத்து கட்டணுமா அப்படின்றத பற்றி நீங்கள் கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ நான் வந்து ஒரு அறுபது லட்சம் வீடு வாங்குறேன் அப்படின்னா என்னால் ஒரு இருபத்தஞ்சு லட்சமாவது டவுன் பேமெண்ட் கட்ட முடியுது அப்படின்னா கொஞ்சம் பரவாயில்ல. நாளைக்கு ஏதாவது பிரச்சனைனா கூட நீங்கள் அந்த வீடை தான் விற்றுட்டு வந்துடலாம். பட் ஸ்டில் அதை விற்கிற நிலைமைக்கு நம்ம போகக்கூடாது. அதுக்காக தான் நான் சொல்கிறேன், ரொம்ப எல்லாத்தையுமே வந்து இஎம்ஐயில் வாங்காதீங்க. கார் வாங்குறது, பைக் வாங்குறது, நான் அதாவது நம்ம பேரண்ட்ஸ் வந்து நம்ம இதெல்லாம் பண்ணால் சந்தோஷப்படுவாங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். But at the end of the day வந்து நம்ம தான் நைட்டு நிம்மதியாக தூங்க முடியாமல் இருப்போம். ஐ மீன் நான் வந்து கார் வாங்கிட்டேன், நான் வந்து வீடு வாங்கிட்டேன் அப்படின்னு நீங்கள் ரிலேட்டிவ் சைடு, ஃப்ரெண்ட்ஸ் சைடு பந்தாவாக சொல்லிக்கலாம். பட் அந்த நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நிம்மதியாக தூக்கமே வராது. ஏன்னா நம்மளை சுற்றி ஓகே இந்த மாதம் இவங்களுக்கு இவ்வளோ கொடுக்கணும், அடுத்த மாதம் அந்த car loan, bike loan, வீட் லோன். ஸோ முடிஞ்ச அளவுக்கு இஎம்ஐ வந்து அவாய்ட் அவாய்ட் பண்ணுங்கள். எதுவுமே இஎம் இஎம்ஐயில் வாங்கி பழகாதீங்க. கிரெடிட் கார்டும் அந்தளவுக்கு யூஸ் பண்ணாதீங்க. ஸோ நிறைய பேர் சொல்கிறது தான், நானுமே அதான் சொல்கிறேன் மறுபடியும். ஸோ இஎம்ஐ போகிறதா இருந்தால் கொஞ்சமாவது ஒரு தேர்ட்டி பர்சன்டேஜாவது பணத்தை கையில் வச்சுட்டு மிச்ச அமௌண்ட்டுக்கு இஎம்ஐ போங்க. அது கொஞ்சம் உங்களுக்கு காப்பாற்றி விடும். அது ஒன்று. அதை தவிர்த்து நான் அப்படியே இஎம்ஐ போயிட்டேன், இப்போ என்னோட இஎம்ஐ வந்து க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்படுறீங்க அப்படின்னா அதுக்கு நிறைய பேர் சொன்னது தான். அதாவது மாதம் மாதம் இஎம்ஐ கட்டுறீங்க அப்படின்னா ஒரு இஎம்ஐ மட்டும் எக்ஸ்ட்ரா கட்ட பாருங்க. வருஷத்துக்கு வந்து ஒரு பதிமூணு பதினாலு இஎம்ஐ, மொத்தமே பன்னெண்டு பன்னெண்டு மாதம் பன்னெண்டு இஎம்ஐ தான் கட்டுவீங்க. ஒரு பதிமூணு பதினாலு இஎம்ஐ வந்து எக்ஸ்ட்ரா கட்ட முடியுமான்னு கொஞ்சம் யோசிச்சு நீங்கள் கட்டுங்க. அது இல்லாமல் நான் வந்து மாதம் இருபதாயிரம் முப்பதாயிரம் வந்து இஎம்ஐ கட்டிட்டு இருக்கேன் அப்படின்னா எக்ஸ்ட்ரா ஒரு செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் வருஷம் வருஷம் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இதுமாதிரி பண்ணிகிட்டே போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து கம்மியாகும், சீக்கிரம் வந்து அந்த லோனை வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணுவீங்க. ஸோ எஸ், கொஞ்சம் வீடு வாங்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் இதெல்லாம் பார்த்து வந்து நீங்கள் வாங்க வேண்டியது இருக்குது. அதுவும் இஎம்ஐ போகிறீங்க, நான் ஐடி ஜாபில் இருக்கேன் இஎம்ஐ போகிறேன் அப்படின்னா கண்டிப்பாக ரிஸ்க் தான் என்ன கேட்டால். ஏன்னா இப்போ இருக்க ஏஐ டெக்னாலஜியில் உங்களுக்கு அந்தளவுக்கு ஸ்கில் இருக்குது, எனக்கு அந்தளவுக்கு கான்ஃபிடென்ட் இருக்குது, எனக்கு அந்த ஸ்டஃப் இருக்குது, என்னால் வந்து அடுத்தடுத்த லெவல் போக முடியும் கான்ஃபிடென்ட் இருக்குது அப்படின்னா நீங்கள் இஎம்ஐ போகலாம், தப்பு இல்லை. இல்லை நான் ஏதோ நம்பிக்கையில் வாங்கிடுவேன் அதுக்கப்புறம் நான் பார்த்துப்பேன் அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான். நம்மளால் வந்து அந்த க்ரோத் மைண்ட் செட்டு இருக்காது, ஃபிக்ஸ்டு மைண்ட் செட்டுக்கு நம்ம வந்துடும் அந்த இஎம்ஐன்னு ஒன்று உள்ளே வந்துச்சு அப்படின்னா. ஸோ இதுதான் இன்றைக்கி வீடியோவில் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சேன். நீங்கள் உங்களோட பர்ஸ்பெக்டிவ் சொல்லுங்கள். இல்லை நான் சொல்கிறது தப்பு, நம்ம வந்து இஎம்ஐயில் போகலாம், இல்லை நான் இந்த ஆங்கிளில் யோசிச்சா இன்னும் நல்லாயிருக்கும் அப்படின்னு கூட உங்களுக்கு ஏதாவது கருத்து இருந்துச்சுன்னா கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். ஸோ வேறு ஏதாவது டாபிக் பற்றி பேசணுன்னாலும் நீங்கள் சொல்லுங்கள், அது ரெலவெண்ட்டாக நான் வீடியோ போடுறேன். ஸோ மறுபடியும் நல்ல வீடியோவில் பார்ப்போம். Thank you, bye.